ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலஜார பஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்ட்ரோ அருண். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கும் தலைப்பு, ஜாதகத்திலே பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு லக்கணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய பனிரெண்டு ராசிகள் பனிரெண்டு லக்கணங்கள் உள்ளன. இந்த பனிரெண்டு லக்கணங்கள் மேசம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு லக்கணத்திற்கும் லக்னத்திற்கு அதிபதி என்று ஒருத்தர் இருப்பார். இப்போ மேச லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய் அதனுடைய அதிபதி, செவ்வாயின் சொந்த வீடு. மேசமும் விருச்சகமும் செவ்வாயின் சொந்த வீடு. ஆக மேஷ லக்கணம் அப்படின்னா காலபுருஷ தத்துவத்திற்கு முதலாவது ராசியாக மேசராசி வருகிறது. இந்த மேசராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் லக்கணத்திலிருந்து எண்ணி வர ஆறு, எட்டு, பனிரெண்டு இந்த இடங்களில் மறைந்திருந்தால் என்ன பலனை செய்வார்? இதைத்தான் லக்னாதிபதி ஆறு எட்டு பனிரெண்டில் மறைந்தால் அந்த ஜாதகருக்கு பலம் கூடுமா பலம் குறையுமா அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பன்னிரெண்டு ராசிக்குமே ஒவ்வொருத்தர் அதிபதி. மேசத்திற்கும் விருச்சகத்திற்கும் செவ்வாய், ரிஷபத்திற்கும் துலாத்திற்கும் சுக்கிரன், மிதுனத்திற்கும் கன்னிக்கும் புதன் பகவான், தனுசிற்கும் மீனத்திற்கும் குரு பகவான், மகரத்திற்கும் கும்பத்திற்கும் சனி பகவான், சிம்மத்திற்கு சூரிய பகவான் அதிபதி, கடகத்திற்கு சந்திர பகவான் அதிபதி ஆகிய ஆக பனிரெண்டு லக்கணங்களுக்கும் பனிரெண்டு கிரகங்கள் அதிபதியாக வருகிறார்கள். அவரவர் அவர் சொந்த வீட்டில் இருந்தால் அதுதான் அதிபதி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். காலபுருஷ தத்துவத்திற்கு முதல் ராசியாக வருவது மேசராசி. இதன் அதிபதி செவ்வாய் பகவான். இவர் போய் மேசராசிக்கு ஆறாம் இடமான கன்னியில் போய் உட்காந்துடுறார். மேசத்துலேருந்து அப்படியே எண்ணிவாங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி ஆறாவது ராசியாக வருது. இந்த செவ்வாய் பகவான் மேசலக்கணத்திற்கு அதிபதியாக உள்ள செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலே ஆறாம் இடத்துல போய் அமர்ந்தார் என்ன பலனை செய்வார்? கன்னி மேசத்திற்கு ஆறாம் வீடு.
கன்னி ராசியோ புதனின் வீடாகும். அப்போ புதன் வீட்டில் போய் செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறார். புதனுக்கும் செவ்வாய்க்கும் எப்பவுமே ஏழாம் பொருத்தம் தாங்க போங்க. இப்படி இருக்கும்போது ஜாதகருக்கு ஒன்று கடன் பிரச்சனை இருக்கணும், இல்லை வியாதி இருக்கணும், இல்லை என்றால் விரோதிகள் இருக்கணும். ஆறாம் இடம் என்பது ருண ரோக சத்துருவை பற்றி சொல்லக்கூடியதல்லவா? ஆக ஆறாம் இடத்தில் போய் செவ்வாய் மறைந்தால் அவர் கடன் பிரச்சனையில் இருப்பார், இல்லை நோய் நொடிகள் அவரை வாட்டும், வீட்டுக்கும் ஆஸ்பத்திரிக்கும் மருத்துவ செலவு செஞ்சுக்கிட்டே இருப்பார். இல்லை என்றால் வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் செய்கிற இடத்துலையோ விரோதிகள் இருப்பாங்க. இது கண்டிப்பாக இருக்கும். இது மேசலக்கணத்திற்கு ஆறாம் இடத்தில் செவ்வாய் போய் கன்னியிலே அமர்ந்தால் இவ்வாறாக நடக்கும். அடுத்து மேசலக்கணத்திற்கு எட்டாம் இடம் விருச்சகம். அப்படியே வரிசையாக எண்ணிட்டு வாங்க. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம். ஆக மேசராசிக்கு எட்டாம் இடம் விருச்சகம். விருச்சக ராசியும் செவ்வாயின் வீடல்லவா? அங்கே போய் எட்டாம் இடத்திலே செவ்வாய் மறைந்திருந்தால் அது மறைவு ஸ்தானம் அல்ல. ஏனென்றால் அது செவ்வாயின் வீடு. மேசராசி மேச லக்கணத்திற்கும் விருச்சக லக்கணத்திற்கும் செவ்வாய் பகவான் அதிபதியாக வருகிறார். அப்போ தான் வீட்டில் சொந்த வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம் அல்ல செவ்வாய்க்கு. சகோதர சகோதரி வழியில் ஒரு நல்ல பிணைப்பு இருக்கும், பாசங்கள் இருக்கும். இவர் வீடு வாசலையாக வாங்கி போட்டுக்கிட்டே இருப்பார். வீடு வாசல் வாங்குறத காட்டிலும் தோட்டம், துறவு, வயக்காடு இதெல்லாம் வாங்கி போட்டு விவசாயத்தை செஞ்சு செழிப்பாக அந்த கிராமத்திலேயே ஒரு பண்ணையார் போல், ஒரு மிட்டா மிராசுதார் போல் வாழ்ந்து கொண்டு இருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம். அந்த காலத்தில் வில்லு வண்டியெல்லாம் வச்சுருப்பாங்க, மாட்டு வண்டி, அதில் தான் போயிட்டு போயிட்டு வருவாங்க. இப்போ காரு பங்களா அப்படின்னு கட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடிய காலகட்டங்கள். ஆக மேசலக்கணம் மேசராசி செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்தால் உங்களுக்கு எந்த கெடுபலனையும் செய்ய மாட்டார். பூமி சம்பந்தப்பட்ட, கட்டடத் தொழில் சம்பந்தப்பட்ட செங்கல், மணல், கிரானைட், மார்பிள், ஜல்லி இதெல்லாம் கான்ட்ராக்ட் எடுத்து ஒரு பெரிய புரோக்கர் மாதிரி இருந்து ஏஜென்சி மாதிரி எடுத்து அதை வந்து சேல்ஸ் பண்ணால் நல்ல லாபம் பார்க்கலாம். ஏனென்றால் செவ்வாய் மேச லக்கண மேச ராசிக்கு அதிபதி. அவர் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறார். அவர் பார்க்கும் பார்வை நல்ல பார்வை. நாலு ஏழு எட்டாம் பார்வையாக செவ்வாய் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது தொழில் சாணத்தை பார்க்கும் பொழுது தொழிலில் நல்ல அபிவிருத்தி உண்டாகும். அடுத்து மேச லக்கணத்திற்கு பனிரெண்டாம் இடமான மீனத்தில் போய் செவ்வாய் உட்கார்ந்துருக்காருன்னு வைங்க. மீனம் யாரோட வீடு? குருவின் வீடு. அங்கே குருவும் செவ்வாயும் சேர்ந்தே இருக்கிறாங்கன்னு வைங்க. குரு மங்கள யோகத்தை அல்லவா கொடுத்து விடுவார். குருவும் மங்களகாரகனும் சேர்ந்திருந்தால் குருமங்கள யோகத்தை கொடுத்து விடுவார். பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம்தான். கொடுப்பதை யோசிச்சு யோசிச்சு செவ்வாய் கொடுப்பார்.
பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். லக்னாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு பன்னிரெண்டாம் இடமான மீனத்தில் மறையும் பொழுது விரயங்களை கொடுப்பார். அந்த விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம், உங்களுடைய சாணக்கியத்தனம். செவ்வாய் வந்து சகோதரக்காரகன், பூமிக்காரகன், ஒரு இரும்பு கற்கள் ஏற்றுமதி இந்த மாதிரிக்கெல்லாம் நான் சம்மந்தப்பட்டனால இது மாதிரியான தொழில்களை செய்து வந்தால் வாழ்வில் வளம் பெறலாம். அடுத்து இந்த செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் போய் மறையிறாருன்னு வச்சுக்கோங்களேன், சகோதர சகோதரி வழியில் பிணக்குகள் இருக்கும். சொத்து சம்பந்தமாக வழக்கு வாய்தாக்கள் இருந்து நீதிமன்றத்திற்கு வீட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. ஒரு சில பேர் காவல்துறைக்கு போய் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அண்ணன் தம்பி, அண்ணன் தங்கச்சி, அக்கா தம்பி இவங்கெல்லாம் போய் எனக்கு அந்த சொத்து கொடுக்கல, இவர் எங்கள் அப்பா பிரித்து கொடுக்கல, எங்கள் அண்ணன் முழுசு முழுவதுமே அவனே எடுத்துக்கிட்டான், எங்களுக்கு ஒன்றுமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை வந்து நீதிமன்றம், காவல்துறை, போலீஸ் ஸ்டேஷன், கோர்ட்டுக்கெல்லாம் போய் அலைஞ்சிக்கிட்டே இருப்பீங்க. இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். குருபகம் குருவின் வீட்டில் செவ்வாய் மேசலக்கணத்திற்கு பன்னிரெண்டாம் வீடான மீனத்தில் போய் அமர்ந்தால் இந்த மாதிரிலாம் இருக்கும். ஒரு வியாபாரம் பண்ணுறீங்க, அப்போ வந்து பூமி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்தால் அது சிறப்பாக இருக்குமா அப்படின்னா சான் ஏற முளை வலிக்கிய கதை தான். லாபம் பார்ப்பதற்கு திணறி திணறி தான் பார்க்க வேண்டும். மேசலக்கணத்திற்கு பத்தாம் வீடு யார்? மகரம் அல்லவா? மகரம் சனியின் வீடு. சனி எதையுமே அளந்து தான் கொடுப்பார், மெதுவாக தான் கொடுப்பார். சனி நொண்டி முடவன், மெல்ல செல்லக்கூடியவன். ஒற்றை காலை ராவணன் ராவணன் வெட்டியதாக புராண வரலாறு நம்மளுக்கு சொல்லுது. அப்படி இருக்கும் பொழுது ரெண்டு கால் நல்லா இருக்கனாலே ஓட முடியாது, நடக்க முடியாது. இங்கே ஒன்றரை காலோட வச்சுக்கிட்டு எப்படி சனி பகவான் ஓடுவார்? அது தொழில் ஸ்தானத்தில் இருந்து தொழிலில் முடக்கங்கள் இருக்கும். சான் ஏற மூல வழுக்கம் அப்படிங்கிற கதை தான். ஆக பூமி சம்பந்தப்பட்ட தொழிலை விடுத்து வேறு சம்பந்தமாக தொழில் செய்தால் நன்றாக இருக்கும். பத்தாம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்கிறாங்க, அந்த பத்தாம் இடத்தை எந்த சுபர்கள் பார்க்குறாங்க, என்ன திசை நடக்குது அப்படிங்கிறத வச்சு நம்ம முடிவு பண்ணி தொழில் செய்தோமானால் இந்த மேசலக்கணதாரர்களுக்கு பனிரெண்டில் இருக்கும் குரு விரயங்களை கொஞ்சம் குறைத்து கொடுப்பார். பன்னிரெண்டாம் இடம் என்பது அயன சயன சுகம். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூக்கம். இந்த அயன சயனம் வேண்டுமல்லவா? அயராது உழைப்பது எதற்காக? அயர்ந்து தூங்குவதற்கும் நல்ல சாப்பாடு சாப்பிட்றதுக்கும். இந்த இதுவே இல்லாமல் எப்போ பார்த்தாலும் காலில் ஸ்கேட்டிங்கை மாட்டிக்கிட்டு சக்கரத்தை மாட்டிக்கிட்டு ஓடிக்கிட்டே இருந்தால் அந்த வாழ்க்கை நல்லாவா இருக்கும்? சம்பாதிச்ச பணத்தை ஏதேனும் ஒரு இறை வழிபாடு, ஒரு கோவில் குளங்கள், ஒரு சுற்றுலாத்தலங்கள், இதுக்கெல்லாம் குடும்பத்தோடு போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் மன நிம்மதி கிடைக்கும். ஆக மேசலக்கணத்திற்கு செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் என்ன என்ன பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத ஒரு சிறு விளக்கத்தோடு பார்த்தோம். அடுத்த பதிவில் ரிஷப லக்கணத்திற்கு சுக்கராச்சாரியார், பார்க்கவர் என்று சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் என்ன பலனை கொடுப்பார், கெடுபலனா நல்ல பலனா பார்க்கலாமா? இப்போ இந்த வீடியோவை மேச லக்கணத்திற்கு செவ்வாய் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைந்தால் எவ்வாறாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் பெல் ஐக்கான் அழுக்கு அமுக்கு அமுக்கலைன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் பதி நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அச்சோரம். நன்றி, வணக்கம். வாழிய வளமுடன்.